வணக்கம், நான் உங்கள் டிஜே. என்ன டிஜே எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதாரண்யம் தேர் திருவிழாங்க. என் கூட நீங்கள் வர போகிறீங்க, வாங்க எல்லாம் சேர்ந்து போகலாம். வித்தவுட் எனி டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேதாரண்யம் தேர், அந்த தேருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சுற்றி கோயிலை போய் சுற்றி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஃப்ரண்ட் கேட்டா இல்லை பேக் கேட்டானே தெரிலங்க. எனக்கு ஒரு டவுட்டு, அந்த டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து இதுதான் ஃப்ரண்ட் கேட் பேக் கேட்டுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஏரியா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா இந்த சக்தி பிரியாங்கிற ஒரு கடை தான் எக்கச்சக்கமாக அந்த இடத்துல இருக்குது. இப்போ தான் அங்கே ஒரு பாத்திர கடை பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா துணிக்கடை. பக்கத்தில் சக்தி பிரியான்னு போட்டிருக்கு. என்னது இது? ஃபேன்சி ஸ்டோர் இருக்குங்க. ஃபேன்சி ஸ்டோரு, ஃபர்னிச்சரு, துணிக்கடை. அப்புறம் இந்தண்டையும் வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு வச்சுருக்காங்க. இவங்க தான் அந்த இடத்துல ஃபுல்லாகவே இருக்காங்க போல். ஓகேங்க, ஏதோ ஆஃபர் கூட போட்டிருக்காங்க. இது தேர் திருவிழாக்கு ஆஃபர்னு போட்டிருக்கு அந்த ஃப்ளெக்ஸில். உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம வந்தது வந்து பின்னாடி கேட்டு தாங்க. அந்த ஆனால் ரொம்பவே சூப்பராகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கோயில் அவ்வளோவா குப்பைகள் எதுவும் இல்லை. டெய்லியுமே கூட்டி இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நடக்கிறதுக்கு இதெல்லாம் இப்போ போட்டது போலங்க. இது வந்து பழைய காலத்தில் இருந்ததா என்னன்னு தெரில. அப்போ இருந்தாலும் சரி இப்போ இருந்தாலும் சரி, ஆனால் அந்த கல் வந்து போட்டிருக்காங்கல்ல நடக்கிறதுக்கு, அது ரொம்பவே சூப்பர். ஒரு பாப்பா ஓடுது. ஓகேங்க, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. எப்படி தான் பிரம்மாண்டமாக அந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரில. பரவாயில்லைங்க. இந்த வேதாரண்யத்தில் அந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது. தேர் திருவிழாங்கனால எக்கச்சக்கமான பேர் நிழலுக்காக இந்த மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. நல்லா இருக்குங்க அந்த இடம். நான் இதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி வந்திருக்கேன். ஆனால் என்னென்ன சாமி அப்படின்லாம் எனக்கு தெரில. ஆனால் எல்லாரையும் கும்பிட்டு போகிறது, எல்லாரையும் கும்பிட்டு வைப்பாங்க, ஒரு நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரையும் கும்பிட்றது. ஆனால் நம்மளுக்கு நல்லது நடக்குதா என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ நம்மளோட நேரம் தப்பாகவே போயிட்டுருக்கு. பரவாயில்ல. எனக்கு வேதாரண்ய மக்களை ரொம்பவும் பிடிச்சதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சப்போர்ட் ரொம்பவும் நல்லா இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கோயிலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் மற்ற டயத்தில் சொல்கிறேன், மற்ற நாள் கூட உள்ளெல்லாம் உட்காந்து ரிலாக்ஸாக ஒரு நல்லாயிருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு டவுனுக்குள்ளே இந்த கோயில் இருக்கிறதுனால கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகவே நிறைய பேர் இங்கே வராங்க சாதா டயத்தில் கூட. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா திருமறை காடார்னு இன்னொரு பேரும் இருக்குதுங்க. இந்த வேதாரண்யத்துக்கே திருமறை காடு அப்படிங்கிறது தான் வேதாரண்யத்தோட இன்னொரு பேர். இப்போ புதுசாக ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, கொஞ்ச நாளில் அது ஒரு பல வருஷங்க இருக்கும் போல், இப்போ தான் வேதாரண்யம் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை அப்பையிலேருந்தே 2 பேரும் உண்டா என்னென்னு எனக்கு தெரியலை.
இந்த நம்ம மக்களுக்காக கோயிலுக்குள்ளேயும் இது என்ன பல்லாக்கா என்னன்னு தெரில, சாமியை தூக்கிட்டு போவாங்களா அதுன்னு நினைக்கிறேன். இந்த இடம் மட்டும் நல்லா கூலிங்காக இருக்குது கோயில். வெளில அவ்வளோ வெளில, ஆனால் உள்ளே கூலிங்காக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிலைங்க, அதான் எக்கச்சக்கமான சாமி. எதுக்காக கும்பிட்றாங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 64 சாமி கிட்ட இங்கே இவ்வளோ சாமிக்கும் மாலையை போட்டு இது டெய்லியும் வழிபடுறாங்க. அப்படிங்கும்போது கோயில் நிர்வாகம் ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க. எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்களேன், சூப்பராங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவே டைம் பாஸ் ஆகிடும் போல் இங்கே உள்ளே வந்தோம்னா. பா எவ்வளோ சிலைகள். கடைசியாக வந்து பிள்ளையாரோட முடிச்சிச்சு. இந்த கோயிலோட இன்னொரு ஃபேமஸ்னால் இந்த மரத்தை சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து எப்படியெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்களேன். அதாவது குழந்தை பிறக்காம இருக்காங்களா அவங்களாம் வந்து ஒரு தொட்டி கட்டிட்டு போவாங்க. ஆனால் பிறக்குங்கிறது அவங்களோட நம்பிக்கையாக இருக்குது. எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. நிறைய பேர் கல்யாணம் ஆகாதுங்க வராங்க, நல்ல பலனும் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நல்லா இருக்குங்க கோயில். உள்ளே இன்னும் நிறையாவே போயிட்டே இருக்குங்க. நான் கூட சின்ன கோயிலாக இருக்குன்னு நினச்சேன், நல்லா பெருசாகவே அழகாகவும் இருக்குது. ஆனால் க்ளீனாக இருக்குங்க. அதான் ஒன்று. இந்த இடத்துல அந்த ஒரு தூண் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூணை வந்து சுற்றுவாங்களாமா. சுற்றிட்டு நம்ம வேணும்னா நினச்சது நடக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த அதெல்லாம் ஆனால் எப்படி செஞ்சாங்கன்னே தெரில, அந்தளவு செம்ம சூப்பருங்க. உள்ளே சுற்றுது, இதை நம்ம கழட்டி எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த காலத்தில் எப்படிலாம் செஞ்சுருக்காங்க பாருங்களேன் சிற்பிகள். ரொம்பவே டேலண்டான ஆள் தான் அந்த காலத்தில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் பெயிண்டிங்கு, இதெல்லாம் வந்து இலைச்சாறு இருக்குல்ல, இலையை வச்சே பெயிண்ட் பண்ணியிருக்குது. இப்போ உள்ள மாதிரி ஏசியன் பெயிண்ட்லாம் கிடையாது. இது இலைச்சாறில் அந்த அஜந்தா ஓவியம்னு சொல்லுவாங்கள்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அதுதான் அது மாதிரி தான் இதுவும் கிளாஸ் போட்டு பாதுகாத்து வச்சுருக்காங்க. அதனால தான் இத்தனை நாள் இருக்குது. இல்லைன்னா அவங்களோட நம்பர் எழுதி வச்சுருப்பாங்க, நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் அதில் எழுதி வச்சுருவாங்க. பரவாயில்ல, கிளாஸ் போட்ட வரைக்கும் ரொம்பவே நல்லது. இதில் தயவு செஞ்சு நம்ம மக்கள் யாரும் கிரிக்கிடாதீங்க, ஓகேவா? அப்புறம் கோயிலே கடைசியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா செவுத்துல ஒரே எண்ணெய் பசையாக இருக்குது, என்னன்னு தெரியலை. இவங்க அந்த விளக்கெல்லாம் போடுறாங்களே, அந்த எண்ணெயை வந்து இதில் செவுத்துல தடவுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யுது. தூண்லாம் பார்த்திங்கன்னா சில இடம் கருப்பாகவும் இருக்குங்க. துண்ணூறு இதெல்லாம் இங்கே தான் கொட்டுறோம். வேறு என்ன பண்ணுறது, நம்ம இப்போ எங்கே போனாலும் அதான். இப்போ இந்த செவுத்துலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறுக்கி வச்சுருக்காங்க. அதாவது இங்கே நம்ம நம்பர் எழுதுனோம்னா பாஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையாகவே இருக்குது. அதனால தான் நிறைய பேர் எழுதுகிறாங்க. இல்லை சில பேர் ஃபோன் நம்பர் எழுதுகிறாங்க. அதுதான் எதுக்குன்னு தெரில, எதுக்கு நிறைய கால் வரணுங்கிறதுக்கா. குரு. அப்புறம் அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தான் அதை பார்க்குறேன். இத்தனை நாள் நான் ஒரு 2 வாட்டி வந்திருக்கேன், ஆனால் அந்த கிணறை நான் பார்த்ததில்ல. அந்த இடத்துல ஒரு கிணறுமே இருக்குது. தட்டி போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன், பார்ப்போங்க.
கிணத்த இன்னும் கொஞ்சம் நல்லா பராமரிச்சிருக்கலாம். ஏன்னா செடியெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள், தட்டி கூட போடலை. குழந்தைகள்லாம் வந்தால் கொஞ்சம் இப்போ கவனித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தட்டி போடாதனால குழந்தைங்க லைட்டாக எட்டி பார்க்கும்போது ஸ்லிப்பாகி விழுவ வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் பேரண்ட்ஸ்லாம் வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள கையை பிடிச்சே வச்சுக்கிங்க இந்த இடத்த வரும்போது மட்டும். இந்த தேர் திருவிழா முடிச்சுட்டு ஒரு 3 நாளில் வந்து தெப்ப திருவிழாவும் நடக்கும் போல். அதனால் தெப்பத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஆனால் அந்த குளம் வந்து கொஞ்சம் சைஸு சின்னது மாதிரி தான் எனக்கு தெரியுது மற்ற கோயில்களை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் குளம் இருக்குது. அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சுற்றிலும் வந்து நின்று பார்க்குற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. தெப்பெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தெப்பமும் இங்கே ஃபேமஸ் தாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கோயில் மாடும் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து மாட்டை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வளர்க்குறாங்க. மாடெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கு, பரவாயில்ல. விலங்குகளையும் பாதுகாக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. பெருசாகவும் இருக்குது. மாட்டுக்கு ஃபேன்லாம் வேறு போட்டிருக்காங்க. குட். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டான வெயிலும் அதிகமாக இறங்கும். அதனால வந்து ஃபேன் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குவாங்க போல் அடிக்கடி. ஓகேங்க, நம்ம கோயிலே ரொம்ப நேரம் சுற்றிட்டோம். இன்னும் நிறையா சுற்றலாம். ஆனால் வந்து நம்ம தேர் திருவிழா பார்த்தே ஆகணும். அதனால் கோயிலேருந்து விடைபெற்று வெளில போயிடுவாங்க. தேரை பார்க்கலான்னு வந்துட்டேங்க. தேர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்கு போல். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பார்ப்பாங்க போல். எல்லாம் சின்ன பசங்களாம் வந்து நம்ம கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷம். நம்ம தேர்கிட்ட பார்த்திங்கன்னா வந்துட்டோங்க. எக்கச்சக்கமான கூட்டங்க. இவ்வளோ பேர் வந்து வேதாரண்யத்தில் எங்கே தான்ப்பா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவ்வளோ கூட்டம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற டைம் நான் நிறைய வாட்டி வேதாரண்யம் வருவேன். வேதாரண்யமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாகவே இருக்கும். என்னப்பா கூட்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பயங்கர கூட்டங்க. தேர் இழுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லதும்பாங்க. அதனால தான் என்னமோ வேதாரண்யம் மக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா நம்ம தெரியலை. ஆனால் நான் வந்து தேரை இழுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து கூட்டங்க, ரொம்ப கூட்டம். நம்மளால் அந்த கயிறு கிட்ட கூட போக முடியல. பரவாயில்ல, நம்ம கயிறு கிட்ட போனோம்னா வீடியோவும் எடுக்க முடியாது போல். போலீஸும் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக பாருங்கள் எப்படி இழுக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இவங்க இழுக்கிறதுனால மட்டும் தேர் நான் வரலைங்க. பின்னலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபியும் வந்து தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து என்னதான் மக்கள் இழுத்தாலும் மக்களை விடவும் வந்து தேர் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமான தேர் தான். அதனால் இழுக்கிறது கஷ்டம்தான். தேர் பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னதும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா திருவாரூர் தேரை விட கம்பேர் பண்ணுறாங்க. திருவாரூர் தேரை விட வந்து சின்னது தான், இருந்தாலும் இதுவும் ஒரு பிரம்மாண்டமான தேர் தாங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தேரை ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் மாடிக்கு வந்துட்டேங்க. தேரை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கேமராவில், நம்ம கோப்ரோ கேமராவில் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். பின்னாடி ஜேசிபி தள்ளுது பாருங்கள். ஜேசிபி தள்ளுறதுனால தான் கொஞ்சம் நவருது, இல்லைன்னா அவ்வளோ கஷ்டங்க தாங்க மக்கள் மட்டும் இழுக்கிறதுனா.
டிஜேஎஃப் நம்ம வேதாரண்யம் தேரையும் பார்த்தாச்சு, கோயிலையும் சுத்தி பார்த்தாச்சு. இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் வந்து கோயிலுக்குள்ள 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்காக தான். இந்த வீடியோவை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப், ஷேர் இது எல்லாமே பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பா யூடியூப்ல நிறைய பேர் வீடியோ பாக்குறது இல்ல, பாத்துருங்க. நீங்க வேதாரண்யமா இருந்தா ஒரு லைக், கமெண்ட் கண்டிப்பா போட்டுருங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். விடைபெற்றுக் கொள்வது நான் உங்க டிஜே.